Welcome to Mridhu Lotus. நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது மண்டே டிஸ்பேட்ச் ஆன என்னோடய ஆர்டர்ஸ் தான். எங்களோட பேக்கிங் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சேஃபாக டியூபர்ஸ் வந்து சேரும். உங்களுக்கு தாமரை கிழங்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். Professional D T D C in speed post available. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் கிங் ஆஃப் ஷாம் அப்படிங்கிற வாட்டர் லில்லி. இதை நான் பாட் இன் பாட் மெத்தடில் வச்சுருக்கேன். இந்த மெத்தடில் இந்த செடி நல்லாவே வளரல. பூ பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் இதை வந்து டைரெக்டாக பாட் பண்ணிடலாம். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் இலை எப்படி இருக்குன்னு. பின்னாடி ஒயலட் கலரில் இருக்கும். இந்த ஒயலட் கலர் வாட்டர் லில்லிக்கு எல்லாமே இலை வந்து பின்னாடி ஒயலட் கலரில் தான் இருக்கும். பாருங்கள் உள்ள பட்டு இருக்குது. இந்த பட்டு சின்னதாக தான் பூக்கும். நம்ம பாட் பண்ணதுக்கப்புறமும் இனிமேல் அந்த செடி வளர்ந்து வரும்போது தான் பெரிய பூவாக வரும். நம்ம இப்போ பெரிய தொட்டியில் இதை பாட் பண்ணிடலாம். முதல்ல இந்த செடியை மெதுவாக தட்டி வெளியில் எடுத்துக்கலாம். அப்படியே இழுத்து எடுத்தால் வேர்களெல்லாம் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் மெதுவாகவே தட்டி வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோட வேர் வந்து ரொம்பவுமே சின்னதாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த செடி வளராமல் அப்படியே இருந்திருக்கு. இந்த கிங் ஆஃப் ஷாம் வெரைட்டியில் வேர் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதனால் இதுக்கு நம்ம கவுடங் டைரெக்டாக கொடுக்க வேண்டாம். நம்ம தாமரைக்கு பயன்படுத்தின மண்ணவே கொடுத்துக்கலாம். அப்போ தான் வேர்களுக்கு அது உதவியாக இருக்கும். நம்ம கவுடங் கொடுத்தோம் அப்படின்னா அழுகறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தாமரைக்கு பயன்படுத்தின சேரவே நான் அடி உரமாக கொடுத்துக்கிறேன். இதுலேயும் சத்துக்கள் இருக்கும். இதுவே இந்த செடிக்கு போதும். இந்த செடி டார்மன்ட் போகிற வரைக்கும் இந்த சத்துக்களே போதுமானதாக இருக்கும். இது காய வச்சு யூஸ் பண்ண சாயில் தான், காய வச்சு எடுத்து வச்சது. அதை ஒரு லேயர் நான் கொடுத்துக்கிறேன். இந்த கிங் ஆஃப் ஷாம் வெரைட்டி வந்து நான் செகண்ட் டைம் வாங்கி வைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது கிழங்கெல்லாம் அழுகிடுச்சு. ஸோ இந்த டைம் அப்படியே விட்டால் மறுபடியும் அழுகி போயிடும். அதனால் பெரிய தொட்டியில் போட்டு வச்சிடுறேன். எனக்கு இந்த பாட் இன் பாட் மெத்தடு செட்டே ஆகலை. டைரெக்டாக பாட் பண்ணுறது தான் நல்லா வருது.
நம்ம இப்படி டைரெக்டாக பாட் பண்ணும்போது செடியும் நல்லா வளரும். டெய்லியும் ஒரு பூ கிடச்சிக்கிட்டே இருக்கும். பூவும் பெருசாக இருக்கும், கலரும் நல்லா வரும். இப்போ நம்ம புது மண் அடுத்த லேயர் ஃபுல்லாக போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி புது மண் போட்டதுக்கப்புறமா தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். தண்ணி நிறைய விட்டுறலாம். அது கூடவே மீனும் கண்டிப்பாக விடணும். மீன் விடலை அப்படின்னா நத்தை வந்து இலைய சாப்பிட்ரும். இப்போ நம்ம இந்த டப்பில் ஃபுல்லாக தண்ணியை விட்டுறலாம். பாருங்கள், ஒன் வீக் கழித்து இந்த செடி எப்படி இருக்குதுன்ட்டு. ஃப்ளவர் பாருங்கள் எவ்வளோ பெருசாகிருக்கு. இது செகண்ட் ஃப்ளவர்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளவர் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஃப்ளவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இலைகள் பாருங்கள் எப்படி தழைஞ்சிருக்குதுன்னு. இதுக்கு ஒரு உரமும் நான் கொடுக்கல. இதில் ஏற்கனவே இருந்த உரம் அப்புறம் தாமரை செடியிலிருந்து எடுத்த அந்த சேறு தான். பாருங்கள் என்ன மாதிரி தழைஞ்சிருக்குன்ட்டு. இந்த தண்ணி கொஞ்சம் கலராக தான் இருக்கும். நம்ம ஓவர்ஃப்ளோ பண்ணும்போது தண்ணி வந்து தெளிஞ்சுக்கும். இப்போ பார்க்கும்போது பாசியாக தான் இருக்கும். ஓவர்ஃப்ளோ பண்ணிகிட்டே இருக்கிறப்ப பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு, எவ்வளோ பூ வந்திருக்குதுன்னு பாருங்கள். இதில் ஒரு ஏழு பூ அந்த அளவுக்கு இருக்குது உள்ள. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க.